என் கையில குழந்தை இருக்கு, இந்த குழந்தைக்காகவாவது நான் வாழணும், என்னை விட்டுருங்கன்னு கேட்டிருக்காரு, கெஞ்சிருக்காரு. நேர நெத்தி பொட்டுல வந்து சுட்டு இருக்காங்க.
இனிமேல் ஓம் பிளான் எனக்கு ஒரு கோட்டாகாது, ஏன் பிளான நீ கேளு.
என்ன பிளான்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institutions, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
முதலாவது வந்து அவங்கள தாக்கிய விதம் பதுங்கி வந்து தாக்கினது. அவங்க வந்து டூரிஸ்டா போயிருக்காங்க அங்க. அவங்க கிட்ட என்ன இருக்க போகுது? அவங்க தூக்கிட்டு போன பிக்னிக் பேக் தான் இருக்கும். இவங்க வர்றது எப்படி? AK-47 தூக்கிட்டு வராங்க. ஒரு ரவுண்ட் சுட்டா எத்தனை புல்லட் பறக்கும்? அது கூட அவங்க எங்கேயோ தூரத்துல இருந்து சுடல. அதாவது அங்க வந்து ரோடு வந்து வண்டி போற மாதிரி ரோடு இல்ல. அவங்க எல்லாம் வந்து குதிரையில ஏறி போயிருக்காங்க சுத்தி பாக்குறதுக்கு. அவங்க திரும்பி ஓடவும் முடியாது. அந்த மாதிரி ரவுண்ட் அப் பண்ணி ஒவ்வொருத்தரையா நின்னு நெத்தியில சுடுறதுன்றது வந்து இதெல்லாம் மன்னிக்கவே முடியாது.
பெங்களூர்ல பாரத் பூஷன், மஞ்சுநாத் ராவ் அப்படிங்கிற இருவருடைய உடல்கள் நேற்றைய தினம் வந்து தகனத்திற்காக வந்தப்ப நீங்க போயிருந்தீங்க. கள நிலவரம் எப்படி இருக்கு மேம்?
சோ இவங்க கடைக்கு போனப்போ மஞ்சுநாத் ராவ் அவர் ஏதோ பொருள் வாங்கிட்டு இருந்தாராம். வாங்கும் போது வந்து சுட்டுட்டாங்க அவரை. அவரை சுட்ட உடனே அந்த அம்மா பல்லவி வந்து எங்க ரெண்டு பேரையும் கொன்னுடுங்க, எங்களை எதுக்கு உயிரோட வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து அந்த தீவிரவாதி சொல்லியிருக்கிறது, என் கையில குழந்தை இருக்கு, இந்த குழந்தைக்காகவாவது நான் வாழணும், என்னை விட்டுருங்கன்னு கேட்டிருக்காரு, கெஞ்சிருக்காரு. நேர நெத்தி பொட்டுல வந்து சுட்டு இருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கலாஷ்னிகோவ் மாதிரி வெப்பன்ல என்ன ஸ்பீட்ல புல்லட்ஸ் வரும், நெத்தி பொட்டுல சுடுற பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்ச்ல சுடுறதுன்னு வந்து நம்மளால அன்இமேஜினபிள்ங்க. அப்படியே ஸ்கல் ஜஸ்ட் ஓப்பன்ன்றாங்க அவங்க வைஃப். அது எப்படின்னா அவங்க எப்படி சுட்டிருக்காங்கன்னா கீழே விழுந்ததுக்கு அப்புறமாவும் சுட்டிருக்காங்க. அதாவது பொழைக்கவே கூடாதுங்கிற மாதிரி.
வணக்கம். இன்று நம்முடன் மாளவிகா அவினாஷ் மேம் இணைஞ்சிருக்காங்க. பகல்காம் நடந்த கோர தாக்குதல் குறித்து அவர் உங்களோட விவாதிக்க போறோம். வணக்கம் மேம். மேம், காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பகல்காம்ல ஒரு கோர தாக்குதல் தீவிரவாதிகள் நிகழ்த்தி இருக்காங்க. நாடே ஒரு கொந்தளிப்புல இருக்கு. முதல்ல இந்த தாக்குதல் குறித்து ஒரு இந்திய குடிமகளாக உங்களுடைய கருத்து மேம்.
இது வந்து ஏப்ரல் 22ஆம் தேதி 2025 அன்னைக்கு நடந்த இந்த தாக்குதல் பெஹல்காம்ல. இது வந்து நம்ம நாட்டுல நடக்கிற முதல் பாகிஸ்தான் ஸ்பான்சர்ட் தீவிரவாத செயல் இதுதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வந்து இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இது முதல் தடவையா நடக்கல. இது மும்பையில நடந்திருக்கு 2 முறை. ஒரு தடவை அந்த 90கள்ல, இன்னொரு தடவை 2011ல. சாமானிய ஜனம், காமன் மேன் தாக்கப்பட்டாங்க அப்பவுமே. முந்தானத்து நடந்திருக்கிறதும் அதேதான். இங்க கோபம் எங்க வருதுன்னா, அவங்க வந்து டூரிஸ்டா போயிருக்காங்க, அங்க ஒரு உல்லாச பயணமா போயிருக்காங்க. அந்த அழகான இமாலய மவுண்டன்ஸை பாக்குறதுக்கு போயிருக்காங்க, அவ்வளவுதான். அவங்க தவறு என்ன இருக்கு இதுல? அந்த அவ்வளோ ஒரு கோரமான ஒரு முறையில அவங்கள தாக்கியது, சுட்டு கொன்னது, இதெல்லாம் நம்மளால மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. இதுக்கு பின்னாடி பாகிஸ்தான் இருக்கிறது பாகிஸ்தானே ஒத்துக்கிடுச்சு. அதனால அதுலயும் நமக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இது கண்டிக்கிறதை தாண்டி நம்ம வந்து இந்த தேசத்து குடிமக்களா நம்ம வந்து முதலாவது யாரெல்லாம் தாக்கப்பட்டாங்களோ அந்த குடும்பங்களுக்கு நம்ம வந்து கண்டோலன்ஸ் இது மூலமா தெரிவிக்கணும். ரெண்டாவது வந்து இது இப்படியே போக விட்டுறலாமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே எழுது. சகஜமாவே ஒரு கோபம் வருது எல்லாருக்குமே. ஏன்னா இப்போ ரெண்டு ஆர்மிஸ்க்கு இடையே போர் நடக்குது, இல்லைன்னா சோல்ஜர்ஸ் தாக்கப்படுறாங்கன்னா அது வந்து ரெண்டு நாட்டுக்கு இடையே இருக்கக்கூடிய வெவ்வேறு விதமான டென்ஷன்ஸ் பல வருஷமா இருக்கிறது இந்த காஷ்மீரை குறிப்பிட்டு. அது வந்து நமக்கு வந்து அதையும் அப்படியே கடந்து போக முடியாது. ஆனா அது கூட புரிஞ்சுக்க முடியுது. ஆனா டூரிஸ்ட் அடிக்கிறதுன்றது அதுவும் இந்த மாதிரி இவ்வளோ ஒரு ரொம்ப மனசு வந்து நமக்கு அப்படியே புழிஞ்சு எடுக்குது. அவங்கள பாத்தீங்கன்னா நீங்க வந்து you will be stunned at the way they have been treated. அவங்கள வந்து சும்மா அப்படியே உல்லாச பயணம் போனவங்கள அப்படியே ரவுண்ட் அப் பண்ணி அப்படியே நேரடியா ஷூட் பண்ணி கொண்டு இருக்காங்க. இதெல்லாம் மன்னிக்க முடியாது, மறக்கவும் முடியாது. நேத்து அதுக்கேத்த மாதிரி பாரத பிரதமர் வந்து இதை குறித்து பேசியிருக்காரு. இதுக்கு தகுந்த பதில நாங்க வந்து ஒரு தேசமா அளிப்போன்றதையும் அவர் ரொம்ப கிளியராவே எல்லா இன்டர்நேஷனல் கம்யூனிட்டிக்கும் நேத்து பீகார்ல இருந்து பேசும்போது அதையும் கூட கன்வே பண்ணியிருக்கிறாரு. அதுக்கேத்தபடி அவங்க ஸ்டெப்ஸ் எடுப்பாங்கன்னு தான் தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Pakistan is also flexing muscles now. நீங்க பார்த்திருப்பீங்க நேத்துல இருந்து எஸ்பெஷலி அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறதுனால. ஏன்னா அவங்களுக்கு தண்ணின்றது எவ்வளவு பிரதானமான விஷயம். அந்த தண்ணி வந்து இந்தியால இருந்து தான் பாகிஸ்தானுக்குள்ள போகுது, இண்டஸ் நதியோடைய. சோ அது இல்லைன்னா அவங்க வறண்டு போயிடும். அங்க இருக்கிற ஏன்னா ஃபார்மர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால அவ்வளவு சுலபம் கிடையாது. அது எப்படி எப்படி தாக்குனாங்கன்னே புரியல. இது இவ்வளோ இருக்கும்போது அது எப்படி தாக்குனாங்கன்னே புரியல. அதனால பாகிஸ்தானுமே ஃபிளெக்சிங் மசில்ஸ் பார்க்கலாம். பட் இந்தியா இதுக்கு தகுந்த பதிலடி கொடுக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
இது போன்ற தாக்குதல்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதுல ராணுவ வீரர்கள், நம்முடைய ராணுவ வீரர்கள் ராஷ்டிரிய ரைபிள்ஸ்ல இருந்து நம்ம நிறைய பேரை இழந்திருக்கோம். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த முறை அந்த தாக்குதல் நடக்கிறப்பவே ஒரு பெண்ணுகிட்ட வந்து அவங்கள சுடாம பிரதமர் மோடி கிட்ட போய் சொல்லு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், ஸ்டேட்மெண்ட்ஸ், இதெல்லாம் ரொம்ப கேட்க வருத்தமாவும் இருக்கு. அதே நேரம் கடுமையான கோபத்தை ஏற்படுத்துதே மேம்.
முதலாவது வந்து அவங்கள தாக்கிய விதம், பதுங்கி வந்து தாக்கினது.
அண்ட் அன்ஆர்ம்டு இல்லையா? அவங்க கிட்ட என்ன இருக்க போகுது? அவங்க தூக்கிட்டு போன பிக்னிக் பேக் தான் இருக்கும் இல்லையா? இவங்க வர்றது எப்படி? ஆட்டோமேட்டிக் வெப்பன்ஸ் வச்சுட்டு, கலாஷ்னிகோவ் மாதிரி வெப்பன்ஸ் வச்சுட்டு வராங்க. AK-47 தூக்கிட்டு வராங்க. ஒரு ரவுண்ட் சுட்டா எத்தனை புல்லட் பறக்கும்? அதுக்கப்புறம் வந்து அது கூட அவங்க எங்கேயோ தூரத்துல இருந்து சுடல. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, ராணுவ வீரர்கள் மேல நடக்கிற தாக்குதல் வந்து அப்படி டைரக்டா நடக்காது, அக்ராஸ் the border நடக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி தீவிரவாதிகள் வரும்போது அவங்க வந்து ஒரு போர் மாதிரி நடக்கும், அவங்களுக்குள்ள ஃபயரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டு பேர்கிட்டயும் அந்த மாதிரி வெப்பன்ஸ் இருக்கும். இங்க அது மாதிரி எதுவுமே இல்லையே. சும்மா சுத்தி பார்க்க போனவங்களை வந்து நீங்க இந்த மாதிரி தாக்குறீங்கன்னா அது வந்து நமக்கு வருத்தத்தையும் கோபத்தையும் ரெண்டும் ஒரே அளவுதான் வருது நமக்கு. ஒரு பக்கம் இப்படி இழந்துட்டோமே 26 பேருன்னு, ரெண்டாவது பக்கம் இவ்வளோ ஒரு கோர ரீதியில அவங்க வந்து கொல்லப்பட்டிருக்காங்கன்றது வந்து நமக்கு கோபத்தை உண்டாக்குது. அண்ட் ஹெல்ப்லெஸ்னஸ் இல்லையா நமக்கு வந்து. அவங்க எங்க போவாங்க சொல்லுங்க? எல்லாம் போனி ஏறி போயிருக்காங்க. அதாவது அங்க வந்து ரோடு வந்து வண்டி போற மாதிரி ரோடு இல்ல, அவங்க எல்லாம் வந்து குதிரையில ஏறி போயிருக்காங்க சுத்தி பாக்குறதுக்கு. அவங்க திரும்பி ஓடவும் முடியாது. அந்த மாதிரி ரவுண்ட் அப் பண்ணி ஒவ்வொருத்தரையா நின்னு நெத்தியில சுடுறதுன்றது வந்து இதெல்லாம் மன்னிக்கவே முடியாதுங்க.
காஷ்மீர்ல ஆரம்பிச்சு தமிழ்நாடு வரையுமே இந்த சம்பவத்தினால பாதிக்கப்பட்ட மக்கள் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே நம்ம இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. பெங்களூர்ல பாரத் பூஷன், மஞ்சுநாத் ராவ் அப்படிங்கிற இருவருடைய உடல்கள் நேற்றைய தினம் வந்து தகனத்திற்காக வந்தப்ப நீங்க போயிருந்தீங்க. அங்க அவங்க உறவினர்கள்லாம் என்ன மாதிரியான தகவல்களை சொன்னாங்க? அங்க கள நிலவரம் எப்படி இருக்கு மேம்?
பாருங்க, முதலாவது we are all Indians. நம்ம எல்லாருமே வந்து இந்த தேசத்து பிரஜைகள். அதனால யாருக்கு என்ன நடந்தாலும் அது நமக்கு நடந்த அளவுக்கே நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. அதனால டிவில இந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே, அதுலயும் அந்த ஒரு பெண்மணி வந்து அந்த நார்வால்ன்ற ஒரு நேவி ஆபீசர் உடைய மனைவி, அவங்க என்ன, அவர் என்ன நேவி ஆபீசராக போயிருக்காரு, அவரும் ஒரு சுற்றுலாக்கு தானே போயிருக்கிறாரு. அவர் அந்த அப்பா அவர் இறந்து கிடக்குறாரு, அவர் பக்கத்துல அந்த அம்மா உட்கார்ந்து இருந்தது பார்த்தே நமக்கு வந்து மனசெல்லாம் கலங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பல்லவிங்கிறவங்க பேசினாங்க, மிஸ்ஸஸ் மஞ்சுநாத் ராவ், அவரும் அவங்களுமே புருஷனை இழந்துட்டு பேசினாங்க. பேசும்போது அவங்க பேசிய விதம், அவங்க முகமெல்லாம் ரத்தம் இருந்துச்சுங்க பார்க்கும்போது. அதாவது இந்த தாக்குதல் நடந்ததுக்கு உடனே கொஞ்ச நேரத்துல அவங்க எல்லாம் வந்து உதவி தேடி தேடி வரும்போது ஷூட் பண்ண வீடியோஸ் நினைக்கிறேன். அதெல்லாம் அந்த ரத்தக்கரை கூட அது வந்து அவங்க முகத்துல இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கலக்கமா இருந்தது. அதனால எப்போ அவங்களுடைய பாடிஸை இங்க வந்து கொண்டு வந்தாங்களோ, இறைவு அது என்ன இறுதி சடங்கு, இறுதி சடங்கை வந்து முடிக்கிறதுக்கு எப்போ எடுத்துட்டு வந்தாங்களோ அவங்கள போய் பார்க்கணுன்றது வந்து ஒரு, அது யாரும் சொல்லி வர்றது கிடையாது, நமக்கா தோன்ற விஷயம். நான் வந்து மஞ்சுநாத் ராவ் வந்து ஷிமோகாவை சேர்ந்தவர். அதனால வந்து அவங்க ஷிமோகான்றது பெங்களூர்ல இருந்து ஒரு சுமார் ஒரு 300 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அதனால அங்க கொண்டுட்டு போயிட்டாங்க காலையிலேயே. அவங்க மனைவிக்கு நடந்ததுதான். அவங்கெல்லாம் ரொம்ப தெளிவாவே பேசினாங்க டிவில. அவங்க மனைவிக்கு நடந்தது என்னன்னா, அவங்க வந்து நேரம் வந்து அவர் ஏதோ கடையில ஏதோ வாங்க போயிருக்கிறாரு, பொருள் வாங்க போயிருக்கிறாரு சாப்பிடுறதுக்கு பையனுக்கு. அந்த பையனுக்கு வந்து 10ஆம் கிளாஸ்ல வந்து அவன் நிறைய மார்க் வாங்கி அதை கொண்டாடுறதுக்காக அவங்க இந்த ஹாலிடேக்கு போயிருக்காங்க காஷ்மீருக்கு. 18ஆம் தேதியே போயிருக்காங்க அவங்க. அந்த ஷிகாரெல்லாம் இருந்திருக்காங்க தால் லேக்ல. அதுக்கப்புறம் வந்து அந்த பையனுக்கு பஸ் இருக்குன்னு இவங்க இந்த போக குதிரையில ஏறி போயிருக்காங்க இல்லையா பஹல்காமுக்கு. அங்க வந்து பஸ் இருக்குன்ட்டு கடை கிட்ட அவர் போகும்போதுதான் இந்த தீவிரவாதிகள் நேரடியா வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி வந்த போது உடனே எடுத்து சுட ஆரம்பிச்சிட்டாங்களே. அவங்கதான் வந்து I think மொத்தமா இது எல்லாமே ஒரு 5-6 நிமிஷத்துல நடந்த விஷயங்கள் தான். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில நடந்ததுனால நமக்கு தனித்தனியா நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்ன நடந்ததுன்றத கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஆனா மொத்தமா ஒரு 7-8 நிமிஷத்துல எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சுன்னு தான் சொல்றாங்க. சோ இவங்க கடைக்கு போனப்போ மஞ்சுநாத் ராவ் அவர் ஏதோ பொருள் வாங்கிட்டு இருந்தாராம். வாங்கும் போது வந்து சுட வந்திருக்காங்க, சுட்டுட்டாங்க அவரை. அவரை சுட்ட உடனே அந்த அம்மா பல்லவி வந்து எங்க ரெண்டு பேரையும் கொன்னுடுங்க, எங்களை எதுக்கு உயிரோட வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் வீட்டுக்கார கொன்னுட்டீங்க, என்னையும் கொன்னுடுங்கன்னு. அப்போ அவரு அப்போ வந்து அந்த தீவிரவாதி சொல்லியிருக்கிறது, மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு நமக்கு அதுதான் ரொம்ப கோவம் வருது. இப்போ நம்ம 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 எல்லாரும் ரொம்ப நேசிக்கக்கூடிய அண்ட் நம்ம எல்லாரும் சேர்ந்து எலெக்ட் பண்ண ஒரு பிரைம் மினிஸ்டருங்க, அவரு அந்த மாதிரி பேசலாமா? மோடி கிட்ட போய் சொல்லுன்னா என்ன தைரியம் இருக்கணும் எங்களுக்கு. அண்ட் இது எங்கேருந்து வருது இந்த தைரியம்? பாகிஸ்தான் கொடுக்குற தைரியம் தானே. அதனால இதுக்கெல்லாம் பதிலடி கொடுத்தே ஆகணும். அந்த அம்மா வந்து அத கண்ணீரோட சொல்றாங்க எப்படி இது மொத்தமா நடந்ததுன்றது. இது மஞ்சுநாத் ராவுக்கு நடந்தது. இந்த பாரத் பூஷன் அவங்க மனைவியை நான் பார்க்க போயிருந்தேன். அவங்க வந்து டாக்டர், சுஜாதா அவங்க பேரு, அவங்க டாக்டர். பாரத் பூஷன் வந்து சாஃப்ட்வேர் என்ஜினியர். ஒரு சின்ன குழந்தைங்க. எனக்கு அவங்க மனைவியை பார்த்ததும் ஐயோ இவ்வளவு சின்ன பொண்ணான்னு தோணிடுச்சு. She must be Hartley 30ங்க. அந்த குழந்தைக்கு ஒரு 3.5 வயசு தான் இருக்கு. அதுக்கு ஒண்ணுமே புரியல. அது வீட்டுல சுத்தி சுத்தி வருது. அதுக்கு அப்பா இறந்து போயிருக்கிறது புரிஞ்சிருக்கான்னு கூட நமக்கு தெரியல. வீட்டுல நுழைய அவங்க வெடி வச்சிருந்தாங்க. அவர் வந்து நல்ல ஒரு குட் லுக்கிங் மேன் அவர் பரத் பூஷன். அந்த முகமெல்லாம் அப்படி ஒரு ரத்த கரை, ரத்த காயம், இவ்வளவு பெருசா வீங்கி இருக்கு. அவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னா, அந்த அம்மாவும் அந்த குழந்தையும் அவரும் 3 பேரும் ஆஸ் யூஷுவல் குதிரையில இருந்து அங்க போயிருக்காங்க. போன போது இந்த சவுண்டு கேட்டிருக்கு, இந்த ஃபயரிங் சவுண்டு. முதல்ல பட்டாசுன்னு நினைச்சிருக்காங்க, அப்புறம் தான் இது வந்து கன் ஃபயர்னு தெரிஞ்சிருக்கு. ஓடி போய் டென்ட் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம் 3 பேரும், பிடிக்க கூடாதுன்னு. அப்ப அந்த டென்ட் கிட்ட வந்துட்டாங்க. ஒரு தீவிரவாதி வந்து எழுப்பியிருக்கான் இவங்களை, ஏஞ்சிருக்காங்க. ஏஞ்ச உடனே இவர் சொல்லியிருக்காரு பரத் பூஷன், என் கையில குழந்தை இருக்கு, இந்த குழந்தைக்காகவாவது நான் வாழணும், என்னை விட்டுருங்கன்னு கேட்டிருக்காரு, கெஞ்சிருக்காரு. உடனே அந்த தீவிரவாதி சொன்னது என்னன்னா, பச்சைக்கும் நீச்சே உத்தாரோ, அந்த குழந்தைய கீழே இறக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இவர் வந்து வேற வழி இல்லாம இறக்கியிருக்காரு. இறக்கும் போதே நேர நெத்தி பொட்டுல வந்து சுட்டு இருக்காங்க, ரைட் இன் the head. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு கலாஷ்னிகோவ் மாதிரி வெப்பன்ல என்ன ஸ்பீட்ல புல்லட்ஸ் வரும், நெத்தி பொட்டுல சுடுறது, பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்ச்ல சுடுறதுன்னு வந்து நம்மளால அன்இமேஜினபிள்ங்க. அப்படியே ஸ்கல் ஜஸ்ட் ஓப்பன்ன்றாங்க அவங்க ஒய்ஃப். அண்ட் அது எப்படின்னா, அவங்க எப்படி சுட்டிருக்காங்கன்னா கீழே விழுந்ததுக்கு அப்புறமாவும் சுட்டிருக்காங்க, அதாவது பொழைக்கவே கூடாதுங்கிற மாதிரி. ஸோ I asked Sujatha, ஏமா அவரை நீங்க டாக்டர் ஆச்சே, அவரை பொழைக்க வைக்கணும், அவரை வந்து ஆம்புலன்ஸ்ல ஏத்தி கொண்டு வரணும், அந்த முயற்சி ஏதாவது உங்களுக்கு அந்த நேரத்துல மனசுக்கு வரலையான்னு கேட்டேன். Ma'am, I am a doctor, I know when somebody is dead அப்படின்றாங்க அவங்க. அவர் இறந்து போயிட்டாருன்றது அவங்களுக்கு வந்து அவ்வளவு தெள்ளந்தெளிவா தெரிஞ்சு போச்சாம். ஏன்னா அத்தனை புல்லட்ஸ் அடிச்சிருக்காங்க, இன்டிஸ்கிரிமினேட்டா ஃபயர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, அந்த குழந்தைய தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கேருந்து ஓடும்போது அவங்க என்ன சொல்றாங்க, ma'am I saw many skulls ஓப்பன்றாங்க. பல பேருக்கு இது நடந்தது நான் பார்த்தேன்னு. பல பேர் வந்து அப்படி அந்த ஸ்கல் ஓப்பன் ஆகி கீழே கிடந்தாங்களாம். எவ்வளவு ஒரு அநியாயம் பாருங்க. இது வந்து நம்மளால இது நினைச்சு கூட பார்க்க முடியலங்க. நம்ம இது வந்து அவங்களுக்கு வந்து இந்த பாதிப்பு எத்தனை வருஷம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. வீட்டுக்காரரை இழக்கிறதுன்றது ஒண்ணு, ரெண்டாவது இது மொத்தமா இது பார்த்தா இது மனசு மேல என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட கிரியேட் பண்ணும் இல்லைங்களா? கண்ணு மூடினாலாம் இது இந்த இமேஜ் எல்லாம் வந்து போகாதா கண்ணு முன்னாடி இல்லையா? அது மாதிரி இந்த சவுண்டு காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்காதா இந்த கன் ஃபயரிங் எல்லாம்? அதுவும் அவ்வளவு கிட்ட என்ன சவுண்டு வருங்க. நம்ம வந்து சும்மா சினிமால அந்த கன் ஃபயரிங்கே வந்து அவ்வளவு சவுண்டு வருது டிவியில பார்க்கும்போதே. அது நேரடியா அது வந்து விட்னஸ் பண்ணிருக்கிறதுன்றது வந்து அவங்க இப்போ 26 பேர் இறந்து போயிருக்காங்கன்னா எத்தனை பேருக்கு பாதிப்பு இல்லையா? அங்க சுத்தி இருந்த எத்தனை பேர், எத்தனை குடும்பங்கள், எத்தனை குழந்தைகள், அந்த குழந்தைங்களுக்கு என்ன வயசோ, அவங்களுக்கு பிற்காலத்துல என்னெல்லாம் பாதிப்பு ஏற்படுமோ நமக்கு தெரியாது இல்லையா? What kind of trauma they have undergone. அது பார்க்க கேட்க கேட்க நமக்கு அப்படியே மனசெல்லாம் கலங்கிடுச்சுங்க. அவங்க அம்மா வந்து ஏஜ்டு பர்சன். சோ அவங்க வந்து சொல்றாங்க, என் பையனுக்கு பிறந்த நாள்னு போனான், இப்படி திரும்பி வந்திருக்கானே அப்படின்னு அவங்க அழுதாங்க. இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
மேம், இதுக்கு வந்து பாகிஸ்தான் தரப்புல, இந்த தாக்குதலுக்கு வந்து பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காங்க. அங்க துணை பிரதமர் எல்லாரும் வந்து பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் மீது வந்து இந்தியா பழி போடுது, உலகத்திற்கு முன்னாடி ஆதாரம் தான் காமிங்க அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் தொடர்ந்து இந்த மாதிரியான சில, அதாவது நீக்கு போக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சமாளிக்கிறது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை அவங்க வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்களே மேம்.
இல்லைங்க, இந்த பொய்யை பலமுறை கேட்டுட்டோங்க. அந்த பாம்பே பிளாஸ்ட் நடந்தப்பவும் கேட்டோம். பாம்பேல நவம்பர் 26ஆம் தேதி 2011 நடந்த தாக்குதல் டைம்லயும் இந்த மாதிரி சாக்கு போக்கு கேட்டோம், இந்த மாதிரி பொய் அவங்க பேசுறத கேட்டோம். புல்வாமால வந்து நம்மளுடைய ராணுவ வீரர்களை இழந்த போதும் அவங்க இதே மாதிரியான பொய்யை சொன்னாங்க. அவங்க சொல்றது பொய்ன்றது அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியுங்க. இது வந்து யாரு இது எல்லாத்துக்கும் காரணம்ன்றது வந்து இது இப்போ தெள்ளந்தெளிவா உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சுங்க. இனிமே இந்த பொய் பின்னாடி அவங்க ஒளிஞ்சிக்க முடியும்னு எனக்கு தோணல. இதுக்கு வந்து தகுந்த பதில் அடி கொடுக்க தான் போறோம். உரியில கொடுக்கலையா, பாலக்கோட்ல கொடுக்கலையா, தகுந்த பதிலடி கொடுக்க தான் போறோம். அவங்க அது வந்து அந்த பதிலடி வாங்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அவங்க வந்து இந்த வருஷம் இந்த முறை தாக்கி இருக்கிறது நான் நீங்க யாரு வேணா இருக்கலாமே, அது நம்ம கூட தான் காஷ்மீருக்கு போயிருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா.
இப்படி திருப்பி வர போறோம்னு நினைச்சிட்டா போறோம். எனிபடி can be Manjunath ராவுங்க. நீங்களும் மஞ்சுநாத் ராவா இருக்கலாம், எங்க வீட்டுல இருக்கிறவங்களும் மஞ்சுநாத் ராவா இருக்கலாம், நீங்களும் பரத் பூஷனா இருக்கலாம், யாருக்கு வேணா நடந்திருக்கலாம் இது. அது இந்த மாதிரி எவ்வளோ ஒரு நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு முறையில வந்து இந்த மாதிரியான ஒரு தீவிரவாத செயல்ன்றது இது வந்து மன்னிக்கத்தக்கதே கிடையாது. பாகிஸ்தான் எவ்வளவு பொய் சொல்லியும் இந்த முறை தப்பிக்க முடியும்னு எனக்கு தோணல.
மேம், நம்மளுடைய ரிட்டாலியேஷன், நம்மளுடைய இந்திய தேசத்துடைய ரிட்டாலியேஷன் வந்து நேத்திலிருந்தே நம்ம பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. Starting from our PM Modi sir வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க, அன்இமேஜினபிள் தண்டனை வந்து அவங்களுக்கு வந்து வழங்குவோம் அப்படிங்கிறதும், எந்த மூலைக்கு போனாலும் நாங்க வந்து அதை கண்டுபிடிச்சு அதுக்கான தகுந்த தண்டனை வந்து வழங்குவோங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு இப்ப பாக்குறோம். நம்ம பார்டர்ஸ்ல இருக்க டென்ஷன் பாக்குறோம். தொடர்ந்து ஒரு வார் ஃபேஸ்க்கு நிகராக அங்க வந்து டென்ஷன் இருக்கிறத நம்ம பாக்குறோம். இது ஒட்டுமொத்தமா எதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க மேம்?
இல்ல, இந்த முறை இது வந்து ஒரு ஃபைனல் சொல்யூஷனா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். Track them down to the ends of the earthன்னு சொல்லியிருக்காரு. அதாவது எந்த மூலையில ஒளிஞ்சிருந்தாலும், உலகத்தின் எந்த மூலையில ஒளிஞ்சிருந்தாலும் அவங்கள புடிச்சு அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய தண்டனையை நான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. So these are very strong words. நீங்க இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நேற்று வந்து அவரு பீகார்ல வந்து ஒரு பஞ்சாயத்து ராஜ் ப்ரோக்ராம்ல தான் பார்ட்டிசிபேட் பண்ணுது. ஆனா அவர் வந்து கொஞ்சம் ஹிந்தியில பேசிட்டு அதுக்கப்புறம் இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சாரு. அது வந்து நான் நினைக்கிறேன் இந்த உலக சமுதாயத்துக்கு வந்து அவரு சொல்லக்கூடிய ஒரு தகவல், மெசேஜ் எப்படி வேணா எடுத்துக்கலாம். அவர் வந்து உலகத்தோட கம்யூனிகேட் பண்ண நினைச்சுதான் இங்கிலீஷ்ல பேசியிருக்காரு. ஒரு 3-4 நிமிஷம் இங்கிலீஷ்ல பேசினாரு. அது மொத்தமாவே இது வந்து பாகிஸ்தானுக்கும் சரி உலகத்துக்கும் சரி, நாங்க வந்து இந்த முறை இதை வந்து நாங்க லைட்டா எடுத்துக்க மாட்டோம். எந்த முறையும் லைட்டா எடுத்துக்கிட்டது இல்லை. ஆனா இந்த முறை வந்து இதை முடிப்போம் அப்படின்றத வந்து this will be a final movement towards ending this kind of terrorism அப்படின்றத வந்து அவர் ரொம்ப தெள்ளந்தெளிவா சொன்னார்.
ஒரு இன்டர்நேஷனல் இஷ்யூஸ் மேம், காஷ்மீர் அப்படிங்கிறப்ப இப்போ உலக நாடுகள் எல்லாமே இந்தியா நடந்த இந்த தாக்குதலுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் இஸ்ரேல் வந்து சகலவிதமான உதவிகளும் நாங்க செய்யறோம் அப்படின்னு முன் வந்திருக்காங்க. From weapon to technology and US வந்து இது மாதிரியான தீவிரவாதத்தை நம்ம ஒழிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. யூரோப் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து இப்போ யூஎன் பல தடவை வந்து காஷ்மீர் இஷ்யூக்கு வந்து பாகிஸ்தான ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பட் ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸா இது வந்து ஒரு எண்டுக்கு இந்த தடவை வந்துரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? இந்த உலக நாடுகளுடைய மொத்த முயற்சியினாலையும் காஷ்மீர் இஷ்யூ ஒரு முடிவுக்கு வரும்னு நம்மளால கணிக்க முடியுமா?
முதலாவது ட்ரம்ப் ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறாரு, அதை நம்ம பார்த்தோம். அன்னைக்கே இந்த தாக்குதல் நடந்த மறுநாளே பேசியிருக்கிறாரு. இந்தியாவுக்கு தேவையான எல்லா உதவியும் நான் செய்ய தயாரா இருக்கேன்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அந்த நேரத்துல இங்க வந்திருந்த அமெரிக்கா வைஸ் பிரசிடென்ட் வேன்ஸ் அவரும் கூட இந்தியாவுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் நாங்க கொடுப்போம்னு நேரடியாவே சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்த்தது வந்து Putin, Vladimir Putin, Russian president, அவர் வந்து நம்ம பாரத பிரதமரோட போன் பண்ணி பேசியிருக்கிறாரு. உங்களுக்கு தேவையான உதவியை நாங்க கொடுக்குறோம் ரஷ்யால இருந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. கூடவே வந்து ஜெர்மனி சான்சலரும் சொல்லியிருக்காங்க. நேத்து நேத்தன்யாகுவும் சொல்லியிருக்காரு, இஸ்ரேலி. அதனால வந்து ஒரு கணிசமான உலக நாடுகள் வந்து நம்ம கூட இந்த விஷயத்துல இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம கணிக்க முடியுது. அதனால நேத்து இவர் நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் கூட ஜெர்மன் இந்த மாதிரி நான் நினைக்கிறேன் இந்தியா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வந்து இங்கிலீஷ்ல பேசினது எல்லாமே உலக நாடுகளுடைய கான்பிடன்ஸை வந்து நம்ம இந்த விஷயத்துல எடுத்துக்கிறதுக்காக தான். அவங்க எல்லாரையும் கான்பிடன்ஸ்ல எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதிரியான ஒரு பதிலடி கொடுக்க முடியும். ஏன்னா டெரரிசம்ன்றது வந்து இந்தியா மட்டும் டெரரிசம்னால சஃபர் பண்ணலையே, அமெரிக்கால 9/11 நடக்கலையா? அதனால அமெரிக்கா வந்து இந்த டெரரிசம் அவங்களும் தான் அவங்க அவங்க விதத்துல they are also fighting their war on terror. அது மாதிரி இஸ்ரேல்ல வந்து ஹமாஸ் அட்டாக் பண்ணது. இந்த மாதிரி பல நாடுகள் வந்து டெரரோட ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெரரிசத்தை வந்து ஒழிக்கணும்னு பல நாடுகள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிலாந்துல யூகேல நடந்துச்சு டெரர் அட்டாக்ஸ், பிரான்ஸ்ல நடந்திருக்கு. அதனால அவங்க எல்லாருக்குமே இதனுடைய தீவிரத்தன்மை புரியும் தான் நினைக்கிறேன், புரிஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதனால அவங்க எல்லாரும் நம்ம கூட இதுல சேர்ந்து நிப்பாங்கன்றதுல வந்து எந்த சந்தேகமும் வேண்டாம். In this war against terrorism, I think the world with us is with us.
Retaliation அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நீங்க, நான் எல்லாருமே, இந்திய குடிமகன்கள் எல்லாருமே, குடிமக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது. ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இல்ல அதையும் தாண்டி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் ஒரு காமன் மேன் எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு. அப்படிங்கிறப்ப மத்திய அரசாங்கம் அதனை நோக்கி சில நகர்வுகளை இப்ப நகர்த்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ இனிமேல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காம இருக்க பாலிசியில மாற்றம் கொண்டு வரணும், இல்ல ஏதாவது நம்ம ஸ்ட்ரக்சர்ல இன்னும் கொஞ்சம் அதிகமான சேஞ்சஸ் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா மேம்?
பாருங்க, இப்ப முதலாவது அவங்க வந்து diplomatically we've cut relations. High commissioner வந்து, நம்ம ஹை கமிஷனர் வந்து அங்கேருந்து வந்தாச்சு. இங்கேயும் அவங்களோட ஹை கமிஷன்ல I think the staff has been reduced to 30. அந்த இது இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டில வந்து சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அது ஒரு மிகப்பெரிய அடிங்க பாகிஸ்தானுக்கு. அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டின்றது எத்தனை பேருக்கு அதனுடைய டீட்டெயில்ஸ் தெரியுமோ இல்லையோ எனக்கு தெரியல. ஆனா அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டினால பாகிஸ்தானுடைய உயிர், லைஃப் லைன் சொல்லுவாங்கல்ல, அது அந்த இண்டஸ் நதி, அதனால வந்து அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை வந்து பாகிஸ்தானுக்கு வந்து உண்டாக்கும் அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி சஸ்பென்ஷன். இந்த 40-50 வருஷங்கள்ல ஆர் மோர் வந்து இந்த ட்ரீட்டியை என்னைக்கும் சஸ்பெண்ட் பண்ணதில்லை. நிறைய தீவிரவாத தாக்குதல் நம்ம மேல நடந்திருந்தா கூட, இந்த 2011ல நடந்திருந்தது, அதுக்கு முன்னாடி நடந்த பாம்பே பிளாஸ்ட், எப்பவுமே இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து நம்ம எப்பவுமே சஸ்பெண்ட் பண்ணது கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டெப்பா தான் வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த டிப்ளமேட்டிக்கா இதை ஃபைட் பண்றது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அது வந்து நம்ம பிரதமர் வந்து அது உடனே செஞ்சிருக்கிறாரு. ரெண்டாவது, எந்த விதமான தாக்குதல் நடக்கும் இதெல்லாம் நம்ம உட்காந்து ஸ்பெகுலேட் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. இது நம்ம வேலை கிடையாது. எந்த விதமான ரிட்டாலியேஷன் நடக்கும்ன்றது வந்து அது வந்து அதுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அதுக்கு top level defence analyst experts எல்லாம் இருக்காங்க, நம்மளுடைய சீஃப் ஆஃப் ஆர்ம்ட் ஃபோர்ஸஸ் இருக்கிறாரு. அவங்க எல்லாரும் சேர்ந்து கலந்து ஆலோசிச்சு தகுந்த ரிட்டாலியேஷன் தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து குடிமக்களா எதிர்பார்க்கலாம், அதாவது இதோட இது வந்து ஒழியணும், இந்த தீவிரவாதம் இது ஒழிச்சிருவாங்க அப்படின்ற வேணா நம்ம எதிர்பார்க்கலாமே தவிர்த்து எக்ஸாக்டா என்ன நடக்குங்கிறத நம்மளும் பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். And we should not be discussing it also, இல்லையா? இது வந்து எமோஷனலா ஏதோ பண்ணிடுறது, நமக்கு எல்லாருக்கும் வந்து கொந்தளிச்சு போயிருக்கோம். ஆனா அதுக்காக இதுக்கெல்லாம் எமோஷனலாலாம் டெசிஷன் எடுக்க முடியாது. ரெண்டு நாடு சம்பந்தப்பட்ட விஷயமானதுனால நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா இந்த தடவை தகுந்த பதிலடி, நான் அன்இமேஜினபிள்னு சொல்லிட்டாரே அவரு, யாருமே யூகிச்சே பார்க்க முடியாத மாதிரியான ஒரு பதிலடியை நான் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. சோ அது என்ன மாதிரியான பதிலடியா இருக்கும்ன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க மேம், ரொம்ப நன்றி.
Thank you.